நண்பனின் மனைவியுடன் முதலிரவு கொண்டாட ஆசை, கணவரின் நண்பனுக்கு விதவை மனைவி போட்ட கண்டிஷன். நண்பனின் மனைவியை தன் வசமாக்கியவன் அவளை அடைய துடிக்கும் போது நண்பனின் மனைவி போடும் கண்டிஷனே அவன் வாழ்க்கையை புரட்டி போடுகிறது. கேரளாவில் ஒரு மலை பிரதேசத்தில் வாழ்ந்து வரும் மதனன் மல்லக்காரா என்ற ஹீரோ 35 வயதாகியும் திருமணமாகாமல் மேயாத மானாக வாழ்க்கையை ஓட்டி வருகிறார். தன் அம்மாவுடன் வசித்து வரும் மதனன் கோழி குஞ்சுகளை தெருவில் சென்று விற்பனை செய்யும் வியாபாரத்தை செய்து வருகிறார். அவரது நண்பரான மோகன் சிறுவயதிலிருந்தே ஒன்றாக வளர்ந்தவர்கள். வாழைத்தோப்பு வைத்து வியாபாரம் செய்யும் மோகனுக்கு ஆலிஸ் என்ற மனைவியும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளனர். திடீரென வாழை மரத்தில் ஏறும்போது கால் தவறி கீழே விழுந்து மோகன் உயிரிழக்கிறார். உயிர் பிரிவதற்கு சில நொடிகளுக்கு முன்பு தன் மனைவி கையை மதனன் கையோடு இணைத்து, இனிமேல் என் குடும்பத்தை நீதான் பார்த்துக்கணும் என்று சொல்லி கண்ணை மூடுகிறார் மோகன். குழந்தையோடு தனியாக வசிக்கும் ஆலிஸை பல ஆண்கள் தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்திருக்கின்றனர். இதனால் தன்னுடனே வைத்துக் கொள்ளலாம் என்று எண்ணி தன் வீட்டிற்கு அழைத்து வருகிறார் மதனன். அம்மா, ஆலிஸ், குழந்தை என்று நண்பனின் குடும்பத்தோடு தன் குடும்பத்தை இணைத்து வாழ்ந்து வருகிறான் மதனன். இறந்த நண்பனான மோகன் குழந்தையை மதனன் நன்றாக பார்த்து வருவதால் ஆலிஸிற்கு மதன் மேல் நல்ல அபிப்பிராயம் வருகிறது. இருவரும் திருமணம் செய்து கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லலாம் என்று முடிவெடுக்கும் போதுதான் கண்டிஷன் போடுகிறாள் ஆலிஸ். அது என்ன கண்டிஷன் என்றால், எப்பொழுது என்னுடைய குழந்தை உன்னை அப்பா என்று கூப்பிடுகிறாளோ அப்போதுதான் நாம் இருவரும் ஒன்றாக இருக்க முடியும் என்று கூறுகிறார். எவ்வளவு முயன்றும் நண்பனின் மகள் அவனை அப்பா என்று கூப்பிடாததால் மிகவும் வருத்தப்படுகிறார். திடீரென ஒரு நாள் கால் தவறி வண்டியில் இருந்து கீழே விழும்போது அப்பா என்று அலறி கூப்பிடுகிறாள் ஆலிஸின் மகள். அவன் கீழே விழுந்த அதிர்ச்சியை விட குழந்தை அப்பா என்று கூப்பிட்ட சந்தோஷத்தோடு இனி ஆலிஸோடு ஒன்றாக இருக்கலாம் என்ற சந்தோஷத்தில் திக்கு முக்காடி போகிறான் மதனன். ராத்திரி பூ, பழம், அல்வா என்று எல்லாவற்றையும் வாங்கி வீட்டிற்கு வரும்போது அவன் மாமா அவனுக்காக காத்திருக்கிறார். ஒரு அவசரமான வேலை இருக்கு, உடனே வா என்று அவனை கூப்பிட்டு மிகவும் நொந்து போகிறான் மதனன். இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்த முக்கியமான விஷயம், உடனே போயிட்டு வான்னு அவங்க அம்மாவும் சொல்ல அவசரமாக தன் மாமாவுடன் கிளம்பி போகிறான் மதனன். அங்கே போனால் மதனன் என்ற பெயர் கொண்ட படத்தின் வில்லனான அரசியல்வாதி ஒருவருக்கு எதிராக எலெக்ஷனில் நாமினேஷனில் பதிய சொல்கிறார் மதனின் மாமா. அவர் சொன்னது போலவே எலெக்ஷனுக்கு நாமினேஷன் செய்ய பிரச்சனை ஆரம்பிக்கிறது. எதிர்கட்சியின் சொல் கேட்டு நாமினேஷன் செய்ததால் ஹீரோவின் பெயரை கொண்ட வில்லன் துரத்துகிறான். அதற்குள் தானும் கட்சியினரும் ஹீரோவை கடத்தி கொண்டு போய் ஒரு பாதுகாப்பான இடத்தில் வைக்கின்றனர். ஒரு வழியாக எலெக்ஷன் எல்லாம் முடிந்து வீடு திரும்பும் போது வீடு தலைகீழாக மாறியிருக்கிறது. வில்லனான ஹீரோவின் பெயரை கொண்ட மதனன் 1500 வாக்குகளை கொண்டு தோல்வியடைகிறான். ஒரே பெயரை கொண்ட வேட்பாளர்களின் குழப்பத்தால் வாக்கு பிரிந்து வில்லன் தோற்றது அவனுக்கு மிகப்பெரிய மானக்கேடாக அமைகிறது. பல நாட்கள் கழிந்து மீண்டும் வீட்டிற்கு வந்த ஹீரோ மதனனை ஆலிஸின் குழந்தை மீண்டும் அங்கிள் என்றே அழைக்கிறான். இதனால் இவர்களின் இல்லற வாழ்க்கை மீண்டும் துவங்காமலேயே நீண்டு கொண்டே போகிறது. அடுத்தடுத்து இவர்கள் வேலையில் மும்மரமாக இருக்க மீண்டும் பை எலெக்ஷன் நடக்கிறது. மீண்டும் இவனை நாமினேஷன் செய்ய சொல்லி ஆளுங்கட்சியினர் வற்புறுத்த தனக்கொரு லம்ப் அமௌண்ட் வேண்டும் என்று வேலையை காட்ட ஆரம்பிக்கிறார் ஹீரோ. முதலில் அதுக்கு ஒத்துக்கொள்ளாத ஆளுங்கட்சியினர் இவனது நாமினேஷன் கட்டாயம் தேவை என்று 10 லட்சம் ரூபாய் கொடுக்க ஒத்துக்கொள்கின்றனர். பணத்தை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு வரும் மதனனுக்கு எதிர்கட்சியினர் வீட்டுக்கு வந்து இவனை மிரட்டுகின்றனர். வில்லனிடமும் டீல் பேசும் ஹீரோ, எனக்கு 25 லட்சம் ரூபாய் கொடுத்துவிடு, நான் நாமினேஷன் பண்ணாம இந்த ஊரை விட்டே ஓடி போயிடுறேன்னு சொல்லி வில்லனிடமும் 25 லட்சம் ரூபாய் வாங்குகிறார். ஆக மொத்தம் 35 லட்சத்தோடு அந்த இரவே வீட்டை விட்டு குடும்பத்தோடு தப்பிக்கிறார் ஹீரோ. கேரளாவிலிருந்து தப்பித்து கர்நாடகா வரும் ஹீரோ கொடுத்த காசை வைத்து மிகப்பெரிய கோழி பண்ணை ஆரம்பித்து குடும்பத்தோடு செட்டில் ஆகிறார். ஒரு வழியாக தன் நண்பனின் பெண்ணும் ஹீரோவை அப்பா என்று கூப்பிட இருவரின் இல்லற வாழ்க்கையும் ஆரம்பமாகிறது. கேரளாவில் பை எலெக்ஷனில் தோற்று போகும் வில்லன் கர்நாடகாவில் மீண்டும் ஒரு எலெக்ஷனில் நாமினேட் ஆகிறார். அங்கு வாக்கு சேகரிக்கும் போது ஹீரோவின் கோழி பண்ணையில் அவரை பார்த்து இருவரும் முறைத்துக் கொள்வது போல முடிகிறது திரைப்படம். 2024ஆம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான மதனோல்சாவம் என்ற திரைப்படம் ரிலீஸ் ஆகி சக்கை போடு போட்டது. பிரைம் வீடியோவிலும் வெளியான இந்த திரைப்படம் கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டைனராக அமைந்திருக்கிறது என்றே கூறலாம்.